தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே என்ற திருமூலர் அறிவுரைப்படி 26ஆம் ஆண்டின் முதல் நாளான இன்று காஞ்சி மகாபெரியவரை தியானிப்போமாக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. காஞ்சி மகாஸ்வாமினே நமஹ. இவர் பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு பிள்ளை. இந்த உலகத்துக்கே மூலத்தில் இருந்து தோன்றியதால் அவரை நாம் பிள்ளையார் என்றும் குழந்தை சுவாமி என்றும் கூறுகிறோம். எந்த சுவாமியை உபாசனை செய்யும் பொழுதும் முதலில் விநாயகருடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டுதான் அந்த காரியம் தடைகள் இல்லாமல் நடைபெறும். அவரையே முழு மதர் கடவுளாக வைத்து உபாசிக்கும் மதத்திற்கு காணாபத்தியம் என்று பெயர். விநாயகருடைய அனுகிரகம் இருந்தால்தான் உலகத்தில் காரியமும் தடையின்றி நடக்கும்.